நண்பர் சீமான் வந்து தனியாக தான் என்று இருக்காங்க அதனால் மூன்று நான்கு அணிகள் வந்து வாய்ப்பு நீங்கள் கேள்வி கேட்டதுனால நான் சொன்னேன் தவிர நானாக ஊரில் இருக்கலாம் சொல்லுங்க யூகத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது நாங்கள் ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தால் ஒரு கூட்டணியில் இருக்கிறப்ப அரசு கூட்டணியில் இருந்தால் கல்யாணம் அடுத்து விட்டு

தேர்தலே போட்டிருக்கோம் அப்ப நீங்க சொல்றவர் வந்து நிறையா போய் மூன்றாவது அந்த கட்சி இப்ப கூட வந்திருக்கார் ஆனா அவங்க கூட கூட்டணி பார்த்தாங்க அவங்க ஏதோ அதுக்கு ஒரு அதுக்கு ஏதோ ஒரு அர்த்தம் சொல்றாங்க அதுக்கு ஒரு ஏதோ வார்த்தையில ஏதாவது ஜாலம் பண்றாங்க நான் சொல்றது யதார்த்தத்தை சொல்றேன் நாங்க எல்லாம் தேசிய ஜனநாயக சரி ஜனநாயக கூட்டணியில இருந்து பன்னீர்செல்வம் வந்து மத்திய அரசை கண்டிச்சு இன்னைக்கு அறிக்கை விட்டு ஒரு எத்தனைய விஷயங்கள்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான விஷயங்கள் வர்றப்ப மத்திய அரசு ஏதோ ஒரு கண்ணோட்டத்தில் ஒரு சட்டமோ இல்லை ஒரு நடவடிக்கை இருக்கிறது தமிழ்நாட்டை பாதிக்கிறப்ப நம்ம வந்து இப்போ டங்கன் வந்துச்சு அதுக்குதான் எடுத்து நம்மெல்லாம் குரல் கொடுக்கலையா அது மாதிரி குரல் கொடுக்கறதுனால நீங்களா ஊடகங்கள் அதுக்கு ஒரு பொலிப்புரவை எழுதிட்டு இருந்தீங்கன்னா அதுக்குலாம் நீங்களும் அதை கண்டுக்கிறீங்க இல்லை எனக்கு அது என்ன மேட்டர்ன்னு தெரியாது நீங்க கண்டிக்கிறீங்கன்னா என்ன பண்றதுன்னு சொல்லுங்க ஹிந்தி பாடத்தை சொல்லி கொடுத்தா மத்திய அரசாங்கம் கல்விக்கான நிதியை தமிழ்நாட்டுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தோரு கோடி ரூபாய் கேள்வி கேள்வி தப்பு இல்ல இல்ல அவர் வந்து கண்டனம் இருக்கு இல்ல இல்ல நீங்க கேள்வியே மாத்தி கேட்கீங்க மூன்றாவது மொழிய தமிழ்நாட்டில் கொண்டு வர்ற திட்டம் தான் அது அது ஹிந்தின்னு யாரும் சொல்லலை நீங்களே இங்க வந்து ஹிந்தி அப்படின்னு நீங்களே அதுக்கு ஒரு பெயர் கொடுத்துருக்கீங்க தமிழ்நாட்டில் ஏற்கனவே இரண்டு மொழி கொள்கை இருக்கு மூன்றாவது ஒரு மொழியை அது எந்த மொழியை நீங்க படிப்பது வருங்காலத்தில் நல்லதுங்கிறதுக்காக ஒரு சித்தை கொண்டு வராங்க அதை வந்து ஹிந்தி தான் அது கிடையாது உண்மை இருக்கிறப்ப நம்ம எதிர்க்க எதுக்கணும் இன்னொன்று மூன்றாவது ஒரு மொழி படிப்பது நல்லது தானே யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்க வீட்டு பிள்ளை எல்லாம் ஹிந்தி படிக்கிறாங்க மூன்றாவது மொழி படிக்கிறாங்க இப்ப வந்து பிரைவேட் ஸ்கூலையும் இது என்ன போர்டு இது சிபிஎஸ்சி போர்டு இன்னொரு போர்டு இருக்கு ஐசிஎஸ்சி நம்ம நம்மளே ஒரு போர்டு இருக்கு டென்லேஷன் போடலாம் ஹிந்தி படிக்கலாம் நம்ம அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு அது கிடையாது அதனால அங்கே யார் படிக்கிறாங்க ஏழை எளிய மாணவர்கள் அவர்கள் மூன்றாவது முறை கேட்டால் வந்து அது ஹிந்தி தான் சொல்றேன் மூன்றாவது முறை கேட்கிறப்ப அவங்களுக்கு உண்மையான பலன இருக்கும் அதனால படிக்கிறதுல தவறு இல்லை எனது கருத்து அண்ணாவை பயில உங்களுக்கிட்டே கொடுத்தேன் அண்ணா அவர்கள் ஏப்ரல் மாதத்துல முதலமைச்சர் ஆனதுக்கு பின்னாலேயே இந்தியா முழுவதற்கும் இணைப்பு மொழியாக மூன்றாவது மொழி உருவாக வேண்டும் அப்படின்னு அண்ணாவும் சொல்லியிருக்காரு எங்க தலைவர் அண்ணாவும் தான் சொல்லியிருக்காரு இதை மறைச்சுக்கிட்டோம் வார்த்தைக்குள்ளார வார்த்தையை மறத்திக்கிட்டோம் பேசுகிறவன் நான் அல்ல அது உண்மையாக இந்த மொழியை தான் படிக்கணும் அப்படின்னு அவங்க மத்திய அரசு பிரிச்சா அதை நாங்கள் எதிர்ப்போம்

எல்லாம் ஒரே பிராட் தான் திமுகவுக்கு தான் இப்ப ஆர்வத்தை வந்திருக்கு அதனாலதான் அங்க முதலமைச்சராக இருக்கின்ற துணை முதலமைச்சராக இருக்கின்ற திமுக நிர்வாகி எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் பலப்பட்டிருக்கு எங்களுக்கு ஒரே குறிக்கோள் தான் திமுக அதற்கு எங்கள் அணி பலப்படணும் அதுக்கு திரு அமித்ஷா அவர்களின் முயற்சிக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கோம் அதுக்கு புதிய கட்சிகள் எல்லாம் சொல்கிறோம் அது அம்மாவுடைய கட்சி வந்துருக்கு அந்த தலைமைக்கு எங்களுக்கு எத்தனையோ கருத்து வேறுபாடு இருக்குன்னா எங்களுக்கும் அவர்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கிறான் அதெல்லாம் நாங்கள் ஒதுக்கி வைத்து விட்டு தேர்தல் வரை ஒதுக்கி வைத்து விட்டு இன்றைக்கு நாங்கள் திமுக வீழ்த்துவதற்கு கூட்டணி பலப்படுத்துக்காக அந்த கூட்டணி இருந்தோம் அதனால எங்க இடுப்புக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை கழுத்துக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை எங்க எங்களால் தான் போன முறை திமுக ஆட்சிக்கு வர முடிஞ்சது என்பதை உங்க மாதிரி ஊடகத்தை சேர்ந்தவர்களும் அரசியல் வல்லுநர்களுமே பல பேட்டிகள்ல பல நிகழ்ச்சிகள் சொல்லியிருக்காங்க நானே சொல்ல நாங்கள் அமித்ஷா அவர்கள் இருபத்தி ஒன்று செய்த முயற்சியின் பொழுது நாங்கள் அதற்கு முன்னீதித்தோம் திமுக வீழ்த்த வேண்டும் ஆட்சிக்கு வந்து விடக்கூடாது என்று ஆனால் அது அந்த முறை அது நடக்காமல் இருக்கிறது இந்த முறை அவர் முயற்சிக்கு நாங்கள் எதுவும் பங்க வருகின்ற விதத்தில் நம்ம எதுவும் வார்த்தைகள் விட வேண்டாம்

அப்புறம் டிசம்பர் மாதத்தில் என்ன ஒரு உங்கள் கேள்விகள் இருக்குதுன்னா பதில் சொல்கிற மாதிரி ஒரு எல்லா கூட்டணிகளும் உருப்பெற்று அந்த நேரத்தில் நேரம் விடும் உரிய நேரத்தில் நேரம் பதில் சொன்னாரு அந்த நேரத்தில் நானே உங்கள் கேள்வி இருக்குதுன்னால் உங்களுக்கு விருப்பம் இருக்குது பதில் படிக்கிறேன் சார் ஆமாமுகா எத்தனை தொகுதிகளில் போட்டியிடும் இருபத்தி ஆறு எங்கள் தொகுதியில் எங்கள் கட்சியில் யாரெல்லாம் தகுதியான வேட்பாளர்களோ அவர்கள் எல்லாம் உறுதியாக நீங்கள் விரும்புகிறபடி படி அவர்களெல்லாம் போட்டிக்கிறார்கள் அவங்க தேர்தல் வாக்குறுதியில் குடும்ப தலைவர்களுக்கு சொன்னாங்க அப்புறம் வந்து எல்லாருடைய அழுத்தத்தின் காரணமா தான் அவங்க ஒன்று வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஸ்கீம் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்ப வந்து தகுதி குடும்ப தலைவிகள் ஒரு குடும்ப தலைவிங்கிறத தாண்டி என்ன தகுதி இருக்குன்னு தெரியல இப்போ வந்து அவங்களுடைய ஆட்சி மீது மக்களுக்கு கடுமையான கோபமும் இந்த ஆட்சி வந்து மோசமான ஆட்சியாக நடைபெறுறதுனால எங்கே பார்த்தாலும் ஊழல் முறைகேடுகள் கொலை கொள்ளை போதை மருந்து பழக்கங்கள் ஏன்னா இந்த ஆட்சியில் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லாமல் இருக்கிற காரணத்தினால பயந்து கொண்டு உங்களோட ஸ்டாலின் ஏன்னா மக்கள் அவரோட இல்லாத இப்போ எப்படி திடீர்னு அவங்களால எல்லாருக்கும் கொடுக்க முடியும் சொல்றது அந்த கைதிகளாக பார்த்துக்கிறாங்க அப்படி பார்த்தா இப்போ யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்களா அவங்கெல்லாம் விட்டு போன மாதங்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று தான் நியாயமாட்டம் உறுதியாக இதுவரை இந்தியாவில் குறிப்பாக சுதந்திரத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் நடந்த ஆட்சியில் இப்படி ஒரு மோசமான ஒரு சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போய் கிடைக்கின்ற ஆட்சி இதுவரை நடைபெறவில்லை என்றுதான் எல்லா இடங்களிலும் இடங்கள்லாம் பொதுமக்கள் பேசிக் கொள்வது உறுதியாக பொதுமக்கள் இதற்கு ஒரு முடிவு கூட்டணிக்கு திமுக தலைமையாக யார் இருப்பார் எங்க கூட்டணிக்கு திரு அமித்ஷா அவர்கள் பதில் சொல்லியிருக்காரு அதை திரும்ப திரும்ப என் வாயில சொல்லணும் அவர் வாயில சொல்ல எதிர்பார்க்கிறீங்க அமித்ஷா என்ன சொல்லிருக்காரோ அந்த பதில் தான் ஒவ்வொரு கட்சிக்கும் ஜனநாயக ரீதியாக ஒவ்வொரு கட்சிக்கும் அவங்க கட்சியை பலப்படுத்துவதற்கும் தேர்தலை சந்திப்பதற்கும் அவர்கள் பல்வேறு முயற்சிகள் செய்வாங்க இப்போ நாங்கள் தொகுதி தொகுதியா போய் கிளை செயலாளர்லேருந்து மட்ட செயலாளர்லேருந்து இருந்து ஒன்றிய செயலாளர் நகராட்சி செயலாளர்களை எல்லாரையும் சந்தித்து தேர்தலுக்கு தயார்படுத்த

Pelo é amor